நண்பர்களே வணக்கம். சமீபத்திய செய்தி, நாம் தமிழர் கட்சி சீமான் சீமான் பேசுகிறதுல பல விஷயங்கள் அந்த மனிதனுடைய கொள்கையில், அந்த அவருடைய அணுகுமுறையில் எனக்கு ஏற்பு கிடையாது. கத்தி கத்தி பேசுகிறது, துள்ளுறது, இதெல்லாம் வந்து அந்த அவருடைய ஸ்டைலு. ஒன்று ரெண்டு விஷயங்களை தவிர்த்து சீமான் பேசுகிறது பெரும்பாலும் ஒரு அதாவது பிரிவினைவாதம் சொல்லனா கூட தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன தமிழ் நாட்டில் தமிழ்நாடு தமிழ் ஒரு பகுதி, அதில் வந்து தமிழ் தேசியம் பைத்தியக்காரன் மாதிரி பேசுகிறது செயல்பாட்டில் உள்ள மனிதர். அதை விட இப்போ பெரிய பைத்தியக்காரத்தனமாக இப்போ ஒரு பே பேட்டி பேசியிருக்கிறாரு, அதை நாம் பார்ப்போம். ராவணன் அவமதிக்கப்படுவதை இனியும் அனுமதிக்க முடியாது. இவர் இலங்கையில் போய் அரசியல் செய்யணும். ராவணன் வந்து இலங்கை பேஸ்டு. இது இதையெல்லாம் பேசும்போது திமுககாரங்க வந்து உறுத்தும். என்ன காரணம்? அவங்க வந்து ராமாயணத்தை வந்து வரலாறுன்னு ஒத்துக்கிறது கிடையாது. அட்லீஸ்ட் அவங்க அரசியலுக்காவது ஒரு வேஷம் போடுறாங்க. இப்போ சீமான் வந்து ராவணன் இவருடைய முப்பாட்டனார் அப்படி இப்படிலாம் பேச ஆரம்பிக்கிறாரு. சொல்லிக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, சீமான் பேசியிருக்கிறது ஆஸ்திரேலிய நாட்டின் சிட்னி, மெல்போர்ன், பிரிஸ்பேன் போன்ற நகரங்களில் வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ராவண வதம் என்ற பெயரில் சில நிகழ்வுகளுக்கு, அதாவது நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியதான். கலை பத்தில் தலை சிறந்தவன், திசை எட்டும் புகழ் கொண்டவன் எங்கள் ராவண பெரும்பாட்டனான். ஆஹா, இவர் வந்து கலை பத்து தான் பத்து தலைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாரு. சரி, அவர் அது எதுகம்மனோட பேசுகிறாரு, இருக்கட்டும். ஆனால் ராவணன் சிவபக்தன் எல்லாம் சரி, ஆனால் இன்னொருத்தருடைய மனைவியை கவர்ந்து கொண்டு போய் அந்த அந்த பெண், அதாவது சீதா பிராட்டியை கவர்ந்து கொண்டு போய் கடத்தி போய் அந் அவரை தனதாக ஆக்குவதற்கு முயற்சி செய்தவன். அதன் விளைவால் தான், பெண்ணால் தான் ராவணனுக்கு அழிவு ஏற்பட்டது. சரி, சீதையும் விருப்ப விருப்பம் இல்லாமல் தோட்டால் அவன் அழிந்து விடுவான் என்று அவனுக்கு தெரியும். சீதை வந்து பிடிவாதமாக இருந்ததனால் சீதையினுடைய மனதை மாற்றுவதற்கு அவன் முயற்சி செய்து கொண்டான். ஆனால் அழிவே அவனுக்கு கிடைத்தது. அவனுடைய தம்பிமார்களில் விபீஷணன், நீ செய்தது தப் தவறு, ராமனுடைய மனைவி மரியாதை கொண்டு போய் விடுறதே நல்லதுங்கிற மாதிரி சொன்னதை கேட்காமல் செய்தது என்பது இதிகாசத்தில் உள்ள கூற்று. இது வரலாறு. சரி, அந்த மாதிரி தவறு செய்தால் அழிந்தவன் ராவணன். இவர் ராவணனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு பேசுகிறது காரணம் என்னென்னா, அவர் தமிழன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு, இலங்கையில் உள்ள தமிழன். அது எனக்கு தெரியலை. அது அதாவது ராவணன் அந்த காலத்தில், ரா ராமாயண காலத்தில் ராவணன் தமிழ் பேசினானா என்பது எனக்கு தெரியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் சரி, தமிழன் என்று ஏற்றுக்கொள்வோம் இவர் சொல்வதை.
தமிழன் தவறு செய்தால் த அதை தவறை மறைப்பீர்களா தமிழன் என்பதற்காக? இது கருணாநிதி வந்து வீரப்பர் அப்படின்னு பேசுவார். வீரப்பன் வந்து க கருணாநிதிக்கு ச தமிழ். ஆனால் தமிழில் உள்ள கொள்ளைக்காரனாக இருந்தால் அவரை வந்து தமிழுக்காக மரியாதை கொடுப்போம்னு சொன்னவர் கருணாநிதி. இந்த மாதிரி மொழியின் பெயரால் ஒரு கிரேசினஸாக இருக்குது. இதை இது என்னத்தை சொல்கிறது, இது மக்கள் தான் புரிந்து கொள்ளணும். ஆனால் தமிழின் பெயரால் கொள்ளையடிப்பதையே நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்லாம் ஒரு கதையை சொல்லிக்கிட்டு, என்னென்னா தமிழை மதிக்கிறோம்னு கதை சொல்லிக்கிட்டு அவங்க பெரிய லெவலில் சம்பாதிச்சுக்கிட்டாங்க. அவங்க குடும்பம் வந்து கருணாநிதியுடைய பால்ய காலம், இளம் வயதில், அதாவது சிறு வயதில் அவர் எந்த நிலைமையில் இருந்தார், சென்னைக்கு எப்படி வந்தார் என்பதை நான் பல வீடியோவில் சொல்லியுள்ளேன். வந்த செய்திகளை வைத்து இன்றைக்கி மிகப்பெரிய பணக்காரராக அவர்கள் குடும்பத்தினர் எல்லோரும் இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து தமிழின் பெயரால் அரசியல் கட்சியில் சம்பாதித்தவர்கள், அரசியல் செய்து சம்பாதித்த பணம். இன்ஃபேக்ட் அது வந்து கருணாநிதியை பொறுத்தளவுக்கு சர்க்காரிய கமிஷன் வந்து விஞ்ஞான முறையில் ஊழல் செய்பவர் என்று ஒரு பெரிய பட்டமே கொடுத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி இதே செயலை இந்த சீமானும் செய்கிறார். தமிழன் என்பதற்காக ராவணன் ஒரு வாதத்திற்கு தமிழன் என்று வைத்துக்கொள்வோம், ராவணன் செய்த தவறு இல்லை என்று ஆகிவிடுமா? அப்போ ராவண வதம் தான் அவங்க கொண்டாடுவாங்க. ராமன் வந்து தெய்வ அவதாரம். சீதையை கடத்திட்டு போய் அவருடைய அழிவுக்கு, ராவணனுடைய அழிவுக்கு சீதையை கடத்திட்டு போனது தான் முக்கிய காரணம். ஸோ அப்படி இருக்கும்போது ராவண வதத்தை நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். என்ன அரசியலையா பண்ணுறீங்க? நம்ம நாட் தமிழ்நாட்டில் கட்சி நடத்துகிறீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னேற்றத்துக்கு என்னங்கிறது உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. தமிழ் தேசியம், இந்த திராவிடங்கிறத இவங்க ஏமாத்துறாங்க, அதை நான் ஒத்துக்கிடுறேன். ஏன்னா திராவிடம் சொல்லி தென்னிந்திய விந்திய மலைக்கு தெற்கு புறம் எல்லாமே திராவிட நாடு அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா கூட எந்த மற்ற மொழிகளும் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுவம் யாருமே வந்து அதை ஏற்றுக்கிறதில்ல. இங்கே இருக்கிறவங்க அது திராவிடம். ஏன்னா வந்து தமிழ் முன்னேற்ற கழகம்னு சொன்னால் இவங்க எல்லாமே வீட்டுக்குள்ளே தெலுங்கு பேசுகிறவங்க, அந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு விவரமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வச்சுருக்காங்களோ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இருக்கட்டும், இதெல்லாம் மொழியின் பெயரால் அரசியல் செய்து கொண்டு அந்த ஏன்னா ஈவேரா ராமசாமி நாயக்கர் அவருமே வீட்டில் கன்னடம் பேசுகிறவர் நினைக்கிறேன். அதனால் அவர் தமிழை முன்னேற்றுகிறோம்னு சொன்னால் அவர் வெளியே இருந்து வந்தாருன்னு சொல்லிவிடுவாங்க இவங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. தெலுங்கு பேசுபவர்களோ அல்லது தமிழ் பேசுபவர், கன்னடம் பேசுபவர்களோ தமிழருக்காக உழைக்கிறார்கள், அது தவறுலாம் சொல்ல வரல. தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் அரசியல் செய்யக்கூடாது என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் நீங்கள் வந்து பிரிவினையை கொண்டு வந்து காட்டுவது போல், ஏன்னா நீங்கள் அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடுன்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு கட்சியை வந்து தடை பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்ச உடனே திராவிட நாட்டு கொள்கை சுடுகாட்டுக்கு அனுப்பின பெரும் பேரை பெற்ற கட்சி நீங்கள், உங்கள் கட்சி. சரி, அந்த மாதிரி ஆட்கள் தன் வீட்டில் வேறு ஒரு மொழியை வை வைத்துக்கொண்டு வெளியே வந்து நாங்கள் தமிழை காப்பாற்றுறோம் தமிழை காப்பாற்றுறோங்கிறது வேஷம் போடுகள். உண்மையிலே நீங்கள் தமிழை காப்பாற்றுறக்காரனா எத்தனையோ தமிழ் நூல்கள், தமிழ் இலக்கியங்களை முன்னேற்றுவதற்கு, தமிழ் வழி கல்விக்கு ஏற்படுத்துவதற்கு அதுக்கு உண்டான செயல்கள் எவ்வளோ செய்வீங்க நீங்கள். அதை அதை வந்து மொழி பிரச்சனையை உணர்வுபூர்வமான, அந்த காலத்தில் அது உணர்வுபூர்வமாக, இப்போல்லாம் மக்கள் தெளிவாயிட்டாங்க. உணர்வுபூர்வமான விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்து பணம் நல்லா சம்பாதிச்சிங்க, அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ சீமானும் தமிழ் தேசியம் என்ற பெயரில் செய்யும் செயல்பாடு எதுவும் சரியல்ல. தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் காமராஜ் செய்தது போல் தொழில் வளம், விவசாய வளம், கல்வி வளம், இந்த மூணுலேயும் காமராஜ் செய்த அளவிற்கு எந்த முதலமைச்சரும் செய்யவில்லை என்பது என் வாதம். இந்த மாதிரி நீங்கள் அதே மாதிரி நாங்களும் செய்வோம் நீங்கள் சொன்னால் சரி, செய்கிறீங்களோ இல்லையா, அட்லீஸ்ட் அந்த எண்ணமாக அதுக்கு பேச்சில் இருக்குன்னு சொல்லி ஒரு சந்தோஷம் அடைஞ்சிக்கலாம். நீங்கள் ராவண வதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இலங்கை தமிழரில் விடுதலை புலிக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இப்படி செய்கிறது நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் அரசியல் செய்ய வேண்டிய இடம் இலங்கை என்று செய்வது போல் செய்கின்றீர்கள். இந்த மாதிரி ஆட்களை நம் தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் முன்னேற வேண்டும், அது தேசியத்தோடு சேர்ந்து. இந்திய நாட்டின் ஒரு பகுதி தமிழ்நாடு, இந்திய மக்களின் ஒரு பகுதி தமிழக மக்கள், தமிழ் மக்கள், எல்லா மொழியும் மக்கள் இருக்கிறாங்க. அப்படித்தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய இதை விட்டுட்டு ஏதோ பெரிய தமிழ் தேசியம், திராவிட இதெல்லாம் வந்து ஒரு ஒரு குறுகலான மக்களை வளர விடாமல் செய்யும் யுத்தி யுக்தி என்று எனக்கு தோன்றுகிறது. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அரசியல்வாதிகளை திமுகவும் தேர்தலில் தோற்க தோற்கடிக்கப்பட வேண்டிய கட்சி, அதே போன்றே சீமான் போன்ற கட்சியினரும் தோற்கடிக்கப்பட வேண்டியவரே என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.